பிரதமர் பேசுனதுல எந்த தப்பு இல்லை, என்னங்க அதுல பெரிய தப்பு இருக்கு, அவர் உண்மைதான் பேசினாருங்கிறத திரும்ப சொல்றாரு குமார்.
உண்மையை எப்படிங்க பேசினார்? உண்மையை பேசினதுக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் பிரதமர் பேசியிருக்காருன்றதை நான் முதல் சுற்றிலேயே சொன்னேன் உங்களுக்கு.
தவிர்த்திருக்கலாம் என்றும் சொல்லியிருக்கிறேன்.
ம்
அவர் உண்மையை பேசியிருந்தால், பிரதமர் உண்மையை பேசியிருந்தால் உண்மையிலே அவருக்கு நோபல் பிரைஸ் தான் கொடுக்கணும். அவர் என்றைக்குமே உண்மை பேசுவது அவருக்கு வழக்கம் அல்ல. இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, தேஜஸ்வி யாதவ் வந்து இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் திரு MKStalin என்று பாராட்டியிருக்கிறார்.
ம்
தேஜஸ்வி யாதவுக்கு பீகாரை தமிழ்நாட்டை போல மாற்ற வேண்டும் என்ற ஒரு கனவு இருக்கிறது, ஒரு விஷன் இருக்குது. இப்போ அது வந்து இப்போ பிரதமர் மோடிக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா 20 ஆண்டு கால ஆட்சியில், நிதிஷ்குமாருடைய ஆட்சியில் 14.5 மாதங்கள், 14.5 வருடம் கிட்டத்தட்ட வந்து bjp யுடன் இணைந்து தான் நிதிஷ்குமார் ஆட்சி செலுத்தியிருக்கிறார். 5.8 மாதம் தான் வந்து ஆர்ஜேடி congress சோலோவாக நடத்தியிருக்கார். அப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் 5 இயர்ஸில் டேக்ஸ் டெவல்யூஷன் மட்டும் தமிழ்நாட்டுக்கு 17 லட்சம் கோடி தான் வந்திருக்கு. ஆனால் பீகாருக்கு 10% டேக்ஸ் டெவல்யூஷன் கொடுத்து 45 லட்சம் கோடி வந்திருக்கு. இந்த 45 லட்சம் கோடியை வாங்கி இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் நடத்திய நிதிஷ்குமார் வித் bjp இன்றைக்கு வந்து மக்களை வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்கள் வந்து 62.99% வறுமை கோட்டு கீழே இருக்காங்க பீகாரில் இன்றைக்கி ஆஸ் ஆன் டுடே. அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெர் கேபிட்டா இன்கம் 66,828 ரூபா per capita income as on 23-24. India வந்து 1,75,000 ரூபா பெர் கேபிட்டா இன்கம் இந்தியா லெவலில், இந்தியா ஆவரேஜ். தமிழ்நாடு 3.5 லட்சம் ரூபா பெர் கேபிட்டா இன்கம் உயர்த்தியிருக்கு. இப்போ 66,000 ரூபா தான் பெர் கேபிட்டா இன்கம். 45 லட்சம் கோடி வாங்கி, 45 லட்சம் கோடி வாங்கி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஜிஎஸ்டிபி growth கிட்டத்தட்ட 14.47% டபுள் டிஜிட் growth இருக்குது. ஆனால் அந்த டபுள் டிஜிட் growth GSDP பொருளாதார வளர்ச்சி அடைந்திருக்கு. அந்த வளர்ச்சி வந்து கிரவுண்ட் லெவலில் ரெஃப்ளெக்ட் ஆகிருக்கா அப்படின்னு பார்த்தா ரெஃப்ளெக்டே ஆகலை. அப்போ எங்கே போயிருக்கு, எங்கே லீக் அவுட் ஆகிருக்கு? அப்போ இந்த bjp யும் ஆர்ஜேடியும் இணைந்து இவர்கள் கிட்டத்தட்ட 12,000 பாலம் கட்டினாங்க. இந்த பாலத்தில் 100 பாலத்துக்கு மேலே இடிஞ்சு விழுது கிடக்கு. ஸோ இவர்கள் பண்ண இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அத்தனையுமே வந்து ஊழலில் ஊற்றுக்கண்ணாக திகழ்கிறது. அடுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 17.1%, தமிழ்நாடு 51%. ஓகே, இப்படி தான் வந்து இதை நீங்கள் வந்து எந்த லெவலில் நீங்கள் கொண்டாடுவீங்க? அப்போ இந்த அளவுக்கு மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி. அப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இன்னும் எக்ஸிஸ்டாக இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்க்ரீஸாக இருக்குது, வளர்ச்சி விகிதம் வரலை. நீங்கள் வந்து செக்டரல் குரோத்துன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சர்வீஸ் செக்டார், அதாவது agriculture sector 20%, manufacturing industrial sector 23%, service sector 57%. அப்போ சர்வீஸ் செக்டார் 57% வந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு பொருளாதாரம் இது. வளர்ச்சி உண்மையிலேயே பீகார் வந்து விவசாயத்துக்கு பேர் போன இடம். விவசாயத்தில் டபுள் டிஜிட் குரோத்தை கொண்டு வந்து அப்துல் கலாம் அங்கே சாதனை பண்ணி காமிச்சார். ஆர்பி சேனல் 5ன்ற இடத்துல டபுள் டிஜிட் ரைஸையும் வீட்டையும் அதை வந்து மல்டிப்ளை பண்ண தெரியாமல் 20 ஆண்டு காலத்தில் வேஸ்ட் பண்ணியிருக்காரு நிதிஷ்குமார் அண்டு bjp government. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய 20 வருஷத்தை டபுள் இன்ஜின் சர்க்கார் 45 லட்சம் கோடியை வாங்கி ஒன்றுமே பண்ணாமல் ஒழிச்சதை மாற்ற வேண்டும் என்று தேஜஸ்வி யாதவ் விரும்புகிறார். அதை எப்படி மாற்றணும்னு நினைக்கிறாரு? தமிழ்நாடு மாதிரி கொண்டாட நினைக்கிறாரு. அப்போ இன்றைக்கி பிரதமர் மோடிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தேஜஸ்வி யாதவ் எதிரி அல்ல, rahul gandhi எதிரி அல்ல, மோடிக்கு ஸ்டாலின் தான் அவருக்கு மிகப்பெரிய எதிரி, திமுக தான் மிகப்பெரிய எதிரி. அப்போ நேஷனல் லீடராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு MKStalin வளர்ந்து வருவது மோடிக்கு பிடிக்கல. அதுதான் இங்கே பிரச்சனை. அப்போ பீகாரில் போய் தமிழ்நாடு அவருக்கு உறுத்துது, தமிழ்நாடுகள் உறுத்துகிறார்கள், தமிழரை குற்றம் சொல்கிறாரு அப்படின்னா, இதே தமிழ்நாட்டில் வந்து இவர் வந்து அடுத்த தேர்தலில் இன்னும் 3-6 மாதத்தில் இங்கே பிரச்சாரத்துக்கு வரணும், வந்து இந்த பீகாரில் சொன்ன குற்றச்சாட்டை, ஒடிசாவில் சொன்ன குற்றச்சாட்டை இவர் சொல்லுவாரா என்று முதல்வர் கேட்பதில் நியாயம் இருக்கா இல்லையா? கேட்கட்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.